மயிலாடுதுறை தாலுகா கிழாய் கிராமத்தை சேர்ந்த ராஜேந்திரன் மகன் பிரபு என்பவர் கடந்த ப பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி நள்ளிரவில் பதினைந்து வயது பத்தாம் வகுப்பு படிக்கும் சிறுமி ஒருவரை பாலியல் தொந்தரவு செய்ததால் சிறுமியின் பெற்றோர்கள் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்து அந்த பிரபுவின் மீது சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு எதிரான சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கானது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி மதிப்பிற்குரிய விஜயகுமாரி அவர்கள் பிரபு குற்றவாளி என அறிவித்து பிரபுவுக்கு பத்தாண்டு கடுங்காவல் தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் செலுத்த உத்தரவிட்டார். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், மயிலாடுதுறைக்கு சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் வந்து நான்கரை நான்கரை மாதங்கள் தான் ஆகிறது. அதில் கிட்டத்தட்ட இது ஆறாவது தண்டனை பெறக்கூடிய வழக்காகும். மொத்தம் ஏழு வழக்குகளில் தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு வழக்கில் குற்றவாளி நிர இது குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதி என விடுதலை செய்யப்பட்டார். மீதி ஆறு வழக்குகளிலுமே குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டது மிகவும் முக்கியமானதாகும். குறுகிய காலத்திலே தமிழகத்திலே சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் அதிக தண்டனையை மயிலாடுதுறை மாவட்டம் பெற்றுத் தந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.